பாவம் பண்ண மனுஷரெல்லாம் மாண்டு போனாரே. பரிசுத்தமாய் வாழ்ந்து வந்த நோவாவின் குடும்பம் எட்டு பேரும் தேவனாலே காக்கப்பட்டாரே. ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ. தம்பி தங்கையே, தம்பி தங்கையே, அழகான பூமி அழிஞ்சு போகும் யோசி. பரிசுத்தமாய் வாழ்ந்து விட்டால் பரலோகவாசி, நீதான் பரலோகவாசி, பரலோகவாசி, நீயும் பரலோகவாசி. ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ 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 ஏலேலோ ஏலேலோ ஏலேலேலோ. எல்லாரும் உட்காந்துருங்க.
காணிக்கை பாட்டு பர்த்டே பாடுங்க.
கேளு கேளு கேளு. இந்த வாரம் யாருக்கும் பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி யாருக்கும் இருக்கா? பர்த்டேஸ் காணிக்க பாட்டு பாடலாமா? உட்காந்துட்டு பாடலாமா? என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு பாடலாம்? ஓகே, பாடலாமா? சத்தமா பாடலாமா? பாய்ஸ் சத்தமா பாடலாமா? ரெடியா? யார் சத்தமா பாடுறான்னு பார்க்கலாம். யாரு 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 இந்த ஸ்டாரு? பெத்லஹேமில் பிறந்திருக்கிறாரு. யாரு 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 இந்த ஸ்டாரு? பெத்லஹேமில் பிறந்திருக்கிறாரு. உன்னையும் என்னையும் மீட்டிடவே பரிசுத்தமாக மாற்றிடவே, உன்னையும் என்னையும் மீட்டிடவே, பரிசுத்தமாக மாற்றிடவே, பாலனாக இங்கு வந்தாரே. வந்தவரை போற்றி பாடுவோம். பாலனாக இங்கு வந்தாரே, வந்தவரை போற்றி பாடுவோம். யாரு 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 இந்த ஸ்டாரு? பெத்லஹேமில் பிறந்திருக்கிறாரு. யாரு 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 இந்த ஸ்டாரு? பெத்லஹேமில் பிறந்திருக்கிறாரு. Twinkle, twinkle, little star, Jesus எங்கள் சூப்பர் ஸ்டார், பாலனாக பெத்லஹேமில் வந்து பிறந்தார். Twinkle, twinkle, little star, Jesus எங்கள் சூப்பர் ஸ்டார், பாலனாக பெத்லஹேமில் வந்து பிறந்தார். Twinkle, twinkle, little star, Jesus எங்கள் சூப்பர் ஸ்டார், பாலனாக பெத்லஹேமில் வந்து பிறந்தார். Twinkle, twinkle, little star, Jesus எங்கள் சூப்பர் ஸ்டார், பாலனாக பெத்லஹேமில் வந்து பிறந்தார். சரி, ப்ரேயர் பண்ணலாமா? ப்ரேயர் ப்ரேயர். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி தேவனே. ஏசப்பா, இந்த நாளையும் ஆண்டவரே எங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல கூட செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா, இன்றைக்கும் ஆண்டவரே நாங்கள் உங்களை குறித்து பாடல்கள்லாம் பாடி உம்மை பாடி து துதிச்சோம் ஆண்டவரே. அதெல்லாம் நாங்கள் உங்கள் மகிமைக்கென்றே நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இப்போவும் ஆண்டவரே நாங்கள் வந்து கிளாஸுக்காக கிளாஸுக்குள்ளாக கடந்து போக போகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் பண்ண போகிற கிறிஸ்மஸ் ப்ராக்டிஸை நீர் தாமே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாளையும் ஆண்டவரே நாங்கள் வந்து உமக்காக பாடல்கள் பாடி நாடகங்கள் நடித்து ஆண்டவரே வசனங்கள் சொல்லி உம்மை துதிக்க போகிறோம் ஆண்டவரே. அதை எல்லாத்தையும் நாங்கள் உம்முடைய கைகளில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. நீர் தாமே பிள்ளைகளுக்கு வந்து ஏசப்பா நல்ல ஞானத்தையும் நல்ல ஞாபக சக்தியும் கொடுத்து ஆண்டவரே அந்த நாளை வந்து நீர் தாமே நல்லபடியாக முடிக்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஏசப்பா. ஏசப்பா, இப்போவும் ஆண்டவரே வராத பிள்ளைங்களை நீர் தாமே பத்திரமாக கூட்டிகிட்டு வர்றதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த ப்ராக்டிஸ் ஆண்டவரே இதே போல் ஆண்டவரே நல்லபடியாக நாங்கள் அன்னைக்கு பண்ணி உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. போக்கிலும் வரத்திலும் மீ மீதியான நேரம் அனைத்திலும் நீர் தாமே பாதுகாத்துக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.